என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல, எதுவும் தெரியல. எங்க எங்க அக்கா செத்து போயிட்டா அப்படின்னு சொல்றானே காயம் பார்த்தேன். அவன் கழுத்தை இப்படி பிடிச்சி இப்படி இப்ப இப்படி பிடிச்சி செவுத்துல செஞ்சிருக்கான். எங்க அக்கா முட்டை போட்டு கீழே விழுந்து இந்த இடத்துல விழுந்து இந்த இடத்துல ரத்தத்தை நான் பார்த்தேன் என் கண்ணால. இதுதான் நடந்திருக்கு.
உங்க அப்பா உனக்கு நிலத்தை கொடுத்தாருல, அந்த நிலத்தை வித்து எனக்கு பணத்தை கொண்டு வா, நான் தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான குடும்ப பொண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்தி அந்த பொண்ணை தூக்கி ஏத்தி விட்டுருக்கான் ஒரு கொடுமைக்கார புருஷன். இந்த ரிதன்யா பொண்ணோட கேஸ் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். சில மாதங்களுக்கு முன்னாடி வரதட்சணை கொடுமை தாங்க முடியாம அப்பாக்கு லெட்டர் எழுதி வச்சுக்கிட்டு அவங்களோட உயிரை மாச்சுக்கிட்டாங்க. அந்த பொண்ணோட பிரச்சனை நாடு முழுக்க பத்தி எரிஞ்சிச்சு. அந்த சூடு தணியறதுக்குள்ளேயே இப்ப மறுபடியும் அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு. பணத்தை கொடு, நிலத்தை கொடு, தாலி செயினை கலட்டி கொடு, பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அவ்வளவு கொடூரமான முறையில வரதட்சணை கொடுமை பண்ண இந்த புருஷங்காரன் யாரு, அவனோட கொடுமை எல்லாத்தையும் தாங்கிட்டு அவன் கூட வாழ்ந்து இப்ப உயிரோட இல்லாம போன அந்த பொண்ணு யாரு, இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, எப்ப நடந்துச்சு, இது எப்படி வெளியே தெரிய வந்துச்சு, அந்த கொடுமைக்கார புருஷனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு தான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சோ திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விலையில பிரியங்கா அப்படின்ற ஒரு பட்டதாரி பொண்ணு இருந்தாங்க. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டதும் இதே பொண்ணுதான். இந்த பொண்ணுக்கும் அதே திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில சாந்தி நகர் இருபதாவது தெருவை சேர்ந்த ஜாப்ரி டேவிட்சன், நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த பையனுக்கும் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாயி ஒரு ஆறு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்களுக்கு அஞ்சு வயசுல ஒரு மூத்த பையனும் ஒன்பது மாசத்துல ஒரு கடைக்குட்டி பையனும் இருக்கிறாங்க. இந்த ஜாப்ரி டேவிட்சன் இந்த பிரியங்காவை கல்யாணம் முடிக்கிற அந்த ஸ்டேஜ்ல பொண்ணு வீட்டுல இவன் என்ன மாதிரி பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னா, தான் ஐடில ஒர்க் பண்றேன் அப்படின்னும், எனக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல மாசம் சம்பளம் வாங்குறேன், ஒரு பெரிய அதிகாரியா இருக்கிறேன், நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி வச்சிருக்கான். இந்த ஜாப்ரின் எதுக்காக இந்த பிரியங்கா அவங்களோட ஃபேமிலி கிட்ட அந்த மாதிரி சொல்லியிருக்கான் அப்படின்னா, சோ நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கேன், நல்ல சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொன்னாதானே அவ வரக்கூடிய வரதட்சணை வந்து நல்ல வெயிட்டா கொடுப்பாங்க. அப்படியா பையன் நிறைய சம்பாதிக்கிறாரா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வரதட்சணை இன்னும் கூடுதலா கொடுப்பாங்க, ஒரு நகை நட்டு போட்டா கூடுதலா செய்வாங்க அப்படின்றக்காகத்தான் இந்த ஜாப்ரி டேவிட்சன் வந்து பொய் சொல்லியிருக்கான். ஆனா காலங்கள் போக போகத்தான் இந்த பிரியங்கா அவங்க ஃபேமிலிக்கு தெரிய வந்திருக்கு, இந்த மாப்பிள்ள பொய் சொல்லியிருக்காரு, இவர் ஐடி எல்லாம் வேலை பாக்குறாரு, ஆனா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் இல்ல, வெறும் முப்பத்தெட்டாயிரம் தான் சம்பளம் வாங்கியிருக்கா அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் என்ன பண்ண, டூ லேட். அவன் சொன்ன பொய்யை நம்பி இந்த பிரியங்காவோட ஃபேமிலி வந்து நிறைய வரதட்சணை செஞ்சு நிறைய பணம் துட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. சோ அதுக்கப்புறமா தான் ஒரு பிரச்சனையே வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஜாப்ரி டேவிட்சன் இருக்கான் பாத்தீங்களா, இவனுக்கு பல பெண்களோட தொடர்பு இருக்கு, வேற நிறைய பொண்ணு கூட பேசிட்டு இருக்கா அப்படின்றது இந்த பிரியங்கா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகை மூலமா தெரிய வந்திருக்கு. சோ என்ன மேட்ரு அப்படின்னு, அந்த ஜாப்ரி டேவிட்சன் இருக்கான் பாத்தீங்களா, இவன் வந்து வேற ஒரு பொண்ணு கூட கள்ள தொடர்புல ஈடுபட்டு இருக்கான். சோ அந்த பொண்ணு கூட வெளியே போறது, அந்த பொண்ணு கூட ரூம் எடுத்து ஒண்ணு மண்ணா இருக்கிறது, அந்த பொண்ணை பாக்குறது, மீட் பண்றேன்னு சொல்லிட்டு கட்டுன பொண்டாட்டி வீட்டுல இருந்தாலுமே இவ வந்து வெளியே தான் வப்பாட்டி தேடி அலைஞ்சிருக்கான். இந்த விஷயம் இந்த பிரியங்காக்கு தெரிய வந்து இந்த ஜாப்ரின் கூட சண்டை போட்டிருக்காங்க, மல்லு கட்டியிருக்காங்க, சண்டையெல்லாம் நடந்திருக்கு.
இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றது ரெண்டு பேரோட வீட்டுக்கும் தெரியும். சோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை வர அதுல ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஜாப்ரின் என்ன பண்ணிருக்கான்னா, அவன் பொண்டாட்டி பிரியங்காவை கை நீட்டி ஓங்கி அடிச்சு கொடுமைப்படுத்திருக்கான். அந்த கொடுமைக்கு அப்புறமா இந்த பிரியங்கா அந்த செல்ஃபி வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி இவங்க அப்பா அம்மாக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. சோ இந்த வீடியோல பிரியங்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, உதட்டுக்களை பாருங்க, சோ இந்த மாதிரி இதெல்லாமே ஜாப்ரின் அடிச்சதாம்மா, என்னால முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு பாவங்க அந்த பொண்ணு முகத்தை பாருங்க, அவ்வளவு அழகான அவ்வளவு குடும்ப பாங்கான ஒரு பொண்ணு. இந்த மாதிரி ஒரு பொண்ணு நமக்கு கிடைக்க மாட்டாங்களா, நம்ம நல்லபடியா வச்சு குடும்பம் நடத்த மாட்டோமா, தங்க மாதிரி தாங்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆண்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க கல்யாணம் ஆகாம. அதெல்லாம் விட்டு போட்டு இந்த பிரியங்கா மாதிரியான ஒரு மாலைய ஜாப்ரின் மாதிரியான ஒரு குரங்குக்கு கட்டி கொடுத்தது யார் தப்பு? சோ அதனாலதான் இந்த பொண்ணு அனுபவிக்கிறாங்க. சோ நாம பெத்து வளர்த்து வம்பாடுபட்டு கடன் உடனே வாங்கி கட்டி கொடுத்த அந்த பொம்பளை பிள்ளை இந்த மாதிரி புருஷங்காரன் அடிச்சுட்டாப்பா பாருங்கன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கு. அதை பார்த்த ஒரு அப்பங்காரன் என்ன பண்ணணும்? ஏமா இந்த மாதிரி உனக்கு குடும்பம் நடக்குதா, இனிமேல் அவன் கூட இருக்க வேண்டாமா, நீ பிள்ளையில தூக்கிட்டு வந்துருமா, அப்பங்காரன் நான் இருக்கமா, உனக்கு பெத்தவங்க வீடு இருக்குமா, நீ வாமா தைரியமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணுமா இல்லையா? ஆனா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அப்பங்காரனும் சொல்ல மாட்டான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மான மரியாதையை தடுக்கும். ஏன்னா ஒரு உலகம் பார்க்க கட்டி கொடுத்தாச்சு, பொண்ணு வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துச்சா என்னப்பா உன் பொண்ணு வாழ வேண்டிய வந்துருச்சு போலன்னு சொல்லிட்டு நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாங்களே, அந்த ஒரு வார்த்தைக்காக எந்த ஒரு அப்பங்காரனும் புள்ளைய வந்து நீ வீட்டுக்கு வான்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரிதான் இந்த பிரியங்காவோட அப்பங்காரன் திலகராஜ் என்ன பண்ணிருக்கானா, மருமகன் ஜாப்ரி டேவிட்சனையும் இந்த பொண்ணையும் உட்கார வச்சு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி, கல்யாணம்னா முன்ன பின்ன அப்படி இப்படி தாங்க இருக்கும், ரெண்டு பேருக்கு குழந்தை குட்டின்னு ஆகி போச்சு, இதுக்கப்புறம் பிரிஞ்சா நல்லா இருக்காது, அனுசரிச்சு வாழ பாருங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இந்த பிரியங்காவோட அப்பா திலகராஜ் வந்து வந்திருக்காரு. இருந்தாலும் இந்த பொண்ணு இவன் கூட எப்படி குடும்பம் நடத்த, டெய்லி அடிக்கானே கொடுமைப்படுத்துறானே, இவன் கேரக்டர் சைக்கோமா இருக்கானு சொல்லிட்டு வேற வழி இல்லாம குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைகள் அடிக்கடி அதிகமாயிட்டே இருந்திருக்கு. சோ இப்படி இருக்கிறதுலதான் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அன்னைக்கு தான் நியூ இயரும் பிறக்குது பாத்தீங்களா. சோ அந்த நியூ இயர் பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட இந்த பிரியங்கா அவங்க வந்து ஒரு வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க அவங்க சோசியல் மீடியால. வணக்கம் மக்களே, நானு ஹஸ்பண்ட் குழந்தைங்க எல்லாமே நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போறோம், நியூ இயர் எங்களுக்கு பிறக்க போது ஹாப்பியா இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியா வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நியூ இயரும் பிறந்துச்சு. அந்த நியூ இயர் பிறந்ததுக்கு அப்புறமா மிட் நைட்டு, அதாவது ஜனவரி ஒண்ணு அந்த நடுராத்திரி வந்து இந்த ஜாப்ரி டேவிட்சன் இருக்கான் பாத்தீங்களா, இவ வந்து பிரியங்காவோட அப்பா அம்மாக்கு சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி உங்க பொண்ணு வந்து தூக்கு தொங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கான். இதை கேட்ட பிரியங்காவோட பெத்தவங்க சொந்தக்காரங்களும், எப்பா என்னப்பா சொல்ற, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட வீடியோ போட்டாலேப்பா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாங்க அந்த மாதிரி வீடியோ போட்டாங்க, ஆனா ஏதோ ஒரு வாக்குவாதம், எனக்கே தெரியாம கதவை சாத்தி தூக்கு தொங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இவன் சொன்ன உடனே பாவம் தான் பொண்ணு இந்த மாதிரி பண்ணிக்கிச்சேன்ற அந்த வார்த்தையை கேட்டு அலறி அடிச்சுக்கிட்டு பெத்தவங்களும் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரியங்காவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. சோ பெத்தவங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரியங்கா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க உடலை பார்த்து கதறி அழுகுறாங்க. அதுக்கப்புறமா போலீஸ்க்கு கால் பண்ணி பாளையங்கோட்டை போலீஸ்காரங்க சம்பவ இடத்துக்கு வந்து பிரியங்காவோடைய அந்த பாடியை வந்து கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி இது வந்து தற்கொலையா அப்படின்ற மாதிரி தெரியல, ஆனா உங்க பொண்ணோட கழுத்துல வந்து யாரோ கழுத்தை பிடிச்சி நிச்ச மாதிரி தடங்கள்லாம் இருக்குதுங்க, அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்ஸ் வந்து பிரியங்கா அவங்களுடைய பெத்தவங்க கிட்ட அந்த மாதிரி உறவினர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே அந்த பிரியங்காவோட சொந்தக்காரன் நெஞ்சில் அடிச்சு கதறி இருக்கிறாங்க. என் பொண்ணை வந்து அவன் புருஷங்கார அந்த ஜாப்ரி டேவிட்சன் தான் கொலை பண்ணியிருப்பான், எங்களுக்கு நல்லா தெரியுங்க, ஏன்னா ஏற்கனவே அவன் பொய் சொல்லி தான் கல்யாணம் முடிச்சிருக்கான். ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறேன்னு சொல்லிட்டு வெறும் முப்பத்தெட்டாயிரம் சம்பளம் வாங்கி எங்களை ஏமாத்திருக்கான். அது போக நாங்க நிறைய நகை பணத்தெல்லாம் கொடுத்துருக்கோம். அது போக எங்க பொண்ணை வந்து நகையை கொடு பணத்தை கொடு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிருக்கான். மேலும் என் பொண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்திருக்கான். என் பொண்ணு காயத்தோட இந்த மாதிரிலாம் வீடியோ எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் சரி பரவாயில்ல அனுசரிச்சு வாழுமா நாங்க தாங்க சொன்னோம். மேற்கொண்டு உங்க அப்பா உனக்கு கொடுத்த நிலத்தை வித்து பணத்தை கொண்டு வான்னு சொல்லிட்டு ரீசெண்டா என் பொண்ணை டார்ச்சர் பண்ணிருக்காங்க. சோ என் பொண்ணுக்கு இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கு. இவ்வளவு கொடுமைகள் நடந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என் பொண்ணு உயிரோட இல்ல அப்படின்னா அதுக்கு காரணம் யாரா இருப்பான்? இவன் தாங்க காரணமா இருப்பான், இவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பிரியங்காவோட பெத்தவங்களும் சொந்தக்காரங்களும் பிரியங்காவோட தங்கச்சியும் பாளையங்கோட்டை ஸ்டேஷன் முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல, எதுவும் தெரியல. எங்க எங்க அக்கா செத்து போயிட்டா அப்படின்னு சொல்றானேன்னு எல்லாரும் அலறோம். நடு ரோட்ல வந்து நின்று அலறோம். பன்னிரெண்டு இருபதுக்கு நடு ரோட்ல அலறணும். எங்களுக்கு ஐயோ எனக்கு பைத்தியம் பிடிக்குது. எப்போ நாங்க காயம் பார்த்தேன். அவன் கழுத்தை இப்படி பிடிச்சி இப்படி இப்ப இப்படி பிடிச்சி செவுத்துல செஞ்சிருக்கான். எங்க அக்கா முட்டை போட்டு கீழே விழுந்து இந்த இடத்துல விழுந்து இந்த இடத்துல கட்ட நான் பார்த்தேன் என் கண்ணால. இதுதான் நடந்திருக்கு.
காவல்துறையினர் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லாம இந்த பிரியங்காவோட பெத்தவங்க கிட்ட இருந்து நிறைய கம்ப்ளைண்ட் வாங்கி இருக்கிறாங்க. அதுலயே அவங்க வீடியோ ஆதாரத்தெல்லாம் காட்டியிருக்காங்க. பாருங்க சார், என் பொண்ணு இங்க பாருங்க அந்த காயத்தெல்லாம் காட்டுறாங்க, இதெல்லாம் அவன் பண்ண வேலை தான் சார்னு சொல்லிட்டு எல்லா எவிடன்ஸையும் கொடுத்ததுக்கு அப்புறமா பாளையங்கோட்டை போலீஸ்காரங்க இந்த ஜாப்ரி டேவிட்சன் மேல வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. ஆஹ் இது வந்து உண்மையிலேயே தற்கொலையா இல்ல வந்து இவன் தான் பண்ணானா? ஏன்னா கழுத்துல புடிச்சு நெரிச்சதுக்கான அடையாளங்கள் இருக்கு. ஒருவேளை இந்த ஜாப்ரி டேவிட்சனே கழுத்து பிடிச்சு நெரிச்சு கொலை பண்ணிட்டு கடைசியில வந்து என் பொண்டாட்டி வந்து தொங்கிட்டா சார் அப்படின்னு சொல்லிட்டு இவனே மாத்தி சொல்லிருக்கலாம், இவனை மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கோம்னு சொல்லிட்டு சந்தேகத்தின் அடிப்படையில இந்த ஜாப்ரி டேவிட்சனை பாளையங்கோட்டை காவல்துறையினர் விசாரணை பண்ணிட்டு வர்றாங்க. சோ இந்த கொடுமைக்கார மேல வழக்கு பதிவு பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த பிரியங்காவுடைய பெற்றோர்கள் உறவினர்கள் பிரியங்காவோட உடலை வாங்க சம்மதிச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு என்னென்ன சாங்கியம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. இந்த ஜாப்ரின் டேவிட்சன் அவன் ஐடில வேலை பார்க்கல, அவன் கம்மியான சம்பளத்துல வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் வந்து ஒரு தத்தி, அவன் நோகாம நொங்குதிங்கணும் அப்படின்றதுக்காக தன்னை பத்தி சுயநலமா எல்லாமே தெரிஞ்சுமே பெரிய இடத்து பொண்ணு வருது, நல்ல ஹீரோயின் மாதிரி இருக்கிறாங்களே, வரதட்சணை நிறைய கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறைச்சு ஏமாத்தி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கான். சோ பிரியங்கா இந்த மாதிரி மர்மமான முறையில இறந்து போனதுக்கு பின்னாடி அவன் புருஷன்காரன் தாங்க காரணம். அவன் மேல ஆயிரம் தப்புகள் இருக்குன்னு சொன்னாலுமே மெயினான தப்பு, மெயினான குற்றவாளிகள் யாருன்னா இந்த பிரியங்காவோட பெத்தவங்க தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்க. பெரிய இடத்துல சம்பந்தத்தை முடிக்க நிறைய வரதட்சணை வாங்க, பையன் வீட்டு சைடுல இருந்து ஆயிரம் பொய் சொல்லுவாங்க, ஆயிரம் வடை சுடுவாங்க.
என் பையன் அங்க வேலை பாக்குறான், அவ்வளவு சம்பளம் வாங்குறான், எங்க கிட்ட கார் இருக்கு, வீடு பங்களா இருக்கு, தோட்டம் தரவு இருக்கு, நாங்க இன்னாரு வகைறான்னு சொல்லிட்டு ஆயிரம் சொல்லலாம். பொண்ணை குடுக்கறவங்களுக்கு எங்கேயா போச்சு அறிவு? பொண்ணை குடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பையன் சொன்னது உண்மைதானா, அந்த பையன் அவ்வளவு சம்பளம் வாங்குறானா, தம்பி கொஞ்சம் பே ஸ்லிப்பை குடுவான்னு கேட்டு வாங்கி செக் பண்ணணும். அந்த பையன் வேலை பார்த்த இடத்துக்கு போயிட்டு பயலுகிட்டையும் பிள்ளைகிட்டையும் ஏமா அந்த உங்க கூட வேலை பார்த்தோம்ல அந்த பையன் எப்படிப்பட்ட டைப்பான்னு விசாரிக்கணும். ஊர்க்காரங்கிட்ட சொந்தக்காரங்கிட்ட விசாரிக்கணும், அவங்க வகைராவை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவங்க கேரக்டரை பத்தி தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு விஷயம் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மனசு சொல்லணும் பொண்ணை குடுக்கலாம்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தான் பொண்ணை தூக்கி கொண்டு போய் கொடுக்கணும். ஆனா நிறைய பத்தவங்க பையன் அவ்வளவு சம்பளம் வாங்குறாரா, கார் வச்சிருக்காங்க, மோர் வச்சிருக்காங்க, வீடெல்லாம் வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு உங்க பகட்டு கௌரவத்துக்காக ஊர் உலகம் மெச்சி பேசணும் அப்படின்றதுக்காக நீங்க வம்பாடுபட்டு பூ மாதிரி வளர்த்த அந்த பொண்ணை அந்த குரங்கு கையில தூக்கி கொண்டு போய் கொடுத்துருக்கீங்களே. இந்த மாதிரி சம்பவத்தினாலதான் அந்த பயலுக வந்து கூட காசு வேணும் பணம் வேணும்னு சொல்லிட்டு டார்ச்சருக்கு மேல டார்ச்சர் பண்ணி உங்க வீட்டு பிள்ளைகளை சீரழிச்சு விட்டுறாங்க. சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இந்த பிரியங்காவோட அப்பா திலகராஜ வந்து ஏதோ ஒரு வகையில நம்பி பாவ மனுஷன் பொண்ணை கொடுத்துட்டாரு. சரி ஓகே, ஆறு வருஷம் ஆச்சுல. இந்த ஆறு வருஷத்துல இந்த பிரியங்கா எவ்வளவு அடிபட்டு மிதிப்பட்டு கதறி இருக்கு. ஆதாரத்துக்கு வீடியோ எல்லாம் அனுப்பியிருக்கு. அப்பா பாருங்க அப்பா, இந்த மாதிரி அடிக்கிறாருப்பா, இங்க பாருங்க இங்க பாருங்க சொல்லிட்டு. அப்பவே ஒரு அப்பா என்ன பண்ணிருக்கணும், இந்த பிரியங்காவோட அப்பா, ஏமா இங்கம்மா நடக்குதா, பிள்ளைகளை கூட்டிட்டு வா தாயி, நாங்க இருக்கோம் உனக்கு, அவன் உனக்கு தேவையே இல்லை, உனக்கு ரெண்டாம் கல்யாணம் கூட வேண்டாம், உனக்கு நாங்க இருக்கு, இந்த உலகம் இருக்கு, உன்னால முடியுமா, நீ சொந்த கால நில்லுமா, நாங்க இருக்க கவலைப்படன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீட்டுக்கு வர வச்சு தேத்தி ஆறுதல் படுத்தணும்ல. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கத்தாமா செய்யும். நீ டக்குன்னு பொட்டி தூக்கிட்டு வந்துட்டா ஊர் உலகம் அப்பாவை என்ன சொல்லும், உங்க வீட்டு பொண்ணு வாழை வெட்டி வந்துட்டான்னு சொல்லிட்டு அப்பாவை கிண்டல் பண்ணுவாங்களே, அப்பாவோட மான மரியாதை கௌரவம் என்னாக, அதனால புருஷங்கன்னா கூட கொஞ்சம் அனுசரிச்சு வாழுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌரவம் பாக்குற ஒரு சில தகப்பங்காரன் இந்த மாதிரி பொண்ணுகளை அந்த பொண்ணு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பண்ணிக்கிறதுக்கு நீங்களே காரணமா அமைகிறீங்க. மக்களை, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. தமிழ்நாட்டுல இன்னைக்கு தேதிக்கு நூத்துல அறுபது சதவீத குடும்பங்கள் ஒரு பொண்ணு வாழா வெட்டியா பெத்தவங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அதுக்கு முதல்ல ரெண்டு காரணம். முதல்ல விசாரிக்காம பொண்ணை கொடுக்கறது, ரெண்டாவது போன இடத்துல ஒண்ணு நடக்க ஒண்ணு ஆகி போச்சுனாலுமே அந்த பொண்ணு வந்து கதறும் போது நீ வாமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லாம வரட்டு கௌரவத்துக்காக கொஞ்சம் அனுசரிச்சு வாழுமான்னு சொல்லிட்டு திரும்பவும் அங்கேயே போய் தள்ளுறீங்க பாத்தீங்களா. இந்த காரணத்தினாலதான் நிறைய வீட்டுல வந்து பிள்ளைகள் வந்து வாழ வெட்டியே வந்து உட்கார்றாங்க. சரியா தப்பா நீங்களே சொல்லுங்க. பாலா, நீங்க சொல்ற மாதிரி எல்லா டைமும் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி செக் பண்ணியே கொடுத்துட்டு இருக்க முடியாது பாலா. ஒரு சில நேரங்கள நம்பிக்கையின் பேர்லாம் பொண்ணை கொடுக்கறது. அப்படி நம்பிக்கையின் பேர்ல கொடுக்கும் போது போன இடத்துல அவனுங்க சைக்கோவா மாதிரி நகையை கொடு, பணத்தை கொடு, உங்க அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு வரதட்சணை பண்ணி கொடும்படுத்துறாங்க. அதுக்கு பெத்தவங்க என்ன பாலா பண்ண முடியும்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. சோ திருந்த வேண்டியவங்க யாரு அப்படின்னா நூத்துக்கு நூறு அந்த பசங்க தான். சோ ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருந்து வரதட்சணை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பையனும் பையன் வீட்டு சைடுல இருக்கணும் வேண்டாம்னு சொல்லணும். அதே மாதிரி சில பெற்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பொண்ணு வீட்டு சைடுல இருந்து இல்லைங்க நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் கொடுக்க வேண்டியது எங்க முறை, வச்சுக்கோங்க அப்படி சொல்லிட்டு கொடுக்குறாங்கல்ல.
அந்த பணத்தை வாங்கி அதை ஒரு முதலீடா வச்சு ஒரு தொழில் தொடங்கி தன் நம்பி வந்த அந்த பொண்ணையும் இந்த பசங்க நல்லா வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொடுத்தாங்க பாத்தீங்களா. மாமனார் மாமியாருங்க பெத்தவங்க, அந்த பொண்ணை பெத்தவங்க அவங்களையும் பெருமைப்படுத்துற மாதிரி அந்த பணத்தை வந்து கரெக்டா யூஸ் பண்ணணும். அது எதுவுமே பண்ணாம அந்த வந்த வரதட்சணை பணத்துல குடிக்கிறது, கூத்தியால வச்சிருக்கிறது, கும்மாளம் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் அழிக்கிற ஒரு சில பசங்க தான் தவறு. அந்த பசங்க அப்படி ஆகுறதுக்கு காரணம் அவங்க பெத்தவங்க தான். டேய் மகனே, உனக்கு நாளை பின்ன கல்யாணம் ஆனாலுமே பொண்ணை குடுக்கறவங்க கிட்ட இருந்து வரதட்சணை எதுவுமே வாங்காதடா, நமக்கு அது தேவையில்லை. மேற்கொண்டு அவங்களும் ஆசைப்பட்டு கொடுத்தாலுமே அதை ஒரு தொழிலா, அதை ஒரு முதலீடா வச்சு ஒரு தொழில் பண்ணி நீங்க புள்ள குட்டியோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அம்மாக்களும் இருக்கிறாங்க. டேய் அவ்வளவு கேட்டு வாங்கு, இவ்வளவு கேட்டு வாங்கு, உன்னை எவ்வளவு வம்பாடு விட்டு படிக்க வச்சோம், உனக்கு இவ்வளவு செலவு பண்ணி உன்னை படிக்க வச்சோம்டா, என்ன பண்ண சொல்ற, வாங்க அவங்ககிட்ட இருந்து வாங்குன்னு சொல்லிட்டு இந்த பையனை நாலு அடி அடி செருப்பு கழட்டி அடிக்காம வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்றாங்க பாத்தீங்களா. சோ இந்த மாதிரி ஜேப்ரி டேவிட்சனோட பெத்தவங்களும் இதுக்கு ஒரு சில பேர் காரணம். எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியலங்க, நான் புலம்புனா புலம்பிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த செய்தியில வந்து அவ்வளவு ஆத்திரமா எனக்கு இருக்குது. இந்த மாதிரி பெத்தவங்க மனசை வேதனைப்பட வச்சு ஒருத்தன் வரதட்சணை கொடுமை பண்ணி இந்த மாதிரி பண்ணிருக்கானே, அவன் மேல எந்த ஒரு போலீஸ்காரங்களும் ஆக்ஷன் எடுக்கலையான்னு கேட்டா விசாரணையை போய்கிட்டு இருக்கு. சோ அந்த விசாரணை முழுமை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவன் மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. எடுத்து என்ன பிரயோஜனம், அவன் ஜெயில போயிட்டு பெயில வந்துருவான். உசுறு போனது போனதானே. அந்த பாவம் அந்த அப்பா அம்மா எவ்வளவு கில்ட்டில இருப்பாங்க, ஐயோ தெரியாம நம்பி பொண்ணை கொடுத்தோமே, கடைசியில நம்ம பொண்ணு இப்படி ஆகி போச்சு, நம்ம முதலே கொஞ்சம் செக் பண்ணிருக்கோமேன்னு சொல்லிட்டு காலம் முழுக்க இந்த பெத்தவங்க கில்ட்டிலாம் இருப்பாங்க. இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டுல நிறைய குடும்பங்கள்ல ஒரு சில பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா நானும் அக்கா கூட பிறந்தவன் தான். சோ எங்க அக்காவுக்கு இதே மாதிரி கட்டி கொடுக்கும் போது இந்த பிரச்சனை வந்துச்சு. இடையில மாமா கூட எல்லாம் சண்டைலாம் போட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க. சோ எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கப்புறமாச்சும் பெண் பிள்ளைகளை பெத்த பெத்தவங்க மாப்பிள்ளை வீட்டு சைடு எப்படி பட்டவன், அவன் நல்ல கேரக்டரா நகைப்பணத்துக்கு ஆசைப்படுறவனா, அவன் கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டு நல்லா விசாரிங்க. அவன் அவ்வளவு சம்பளம் இவ்வளவு சம்பளம் சொல்லுவான், நம்பாதீங்க, எல்லாம் உருட்டுறதான். போயிட்டு பேஸ்லிப்ப வாங்குங்க, விசாரிங்க, விசாரிச்சு நம்பிக்கையின் பேர்ல பொண்ணை கொடுங்க. சோ உங்களோட ஜாதி வரட்டு கௌரவம் இதெல்லாம் பார்த்து பார்த்து பொண்ணை கொடுக்காதீங்க. உங்க பொண்ணு நாளை பண்ண பிரச்சனை கண்ணா கசிக்கிட்டு வந்தா கூட அந்த பையனை நிக்க வச்சு கேள்வி கேளுங்க. உங்க பொண்ணை வந்து அனுசரிச்சுக்கோங்க, அணைச்சுக்கோங்க, நாங்க இருக்கோமா சொல்லிட்டு தேத்துங்க. அதை விட்டுட்டு குடும்பம்னா அப்படி இப்படித்தான் இருக்கு, நீ உன் மாப்பிள்ளை கூட போய் வாழுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை துரத்தி விடாதீங்க. அப்படி நிறைய பெத்தவங்க துரத்தி கொடுத்ததோட விளைவு தான் இந்த மாதிரி பொண்ணுங்களா ஒண்ணு நடக்க ஒண்ணு பண்ணிக்கிறாங்க மக்களே. சோ இதான் மக்களே செய்தி. இந்த செய்தியை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த பிரியங்காவுடைய அந்த மர்மமான இறப்புக்கு பின்னாடி முக்கியமான காரணம் யாரு? அந்த ஜெபர்சன் டேவிட்சனா இல்ல வந்து அவங்களுடைய பெத்தவங்களான்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன? சோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்க வீட்டுல யாருன்னா இந்த மாதிரி வரதட்சணை கொடுமையால பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்றத பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.